தேனி கலெக்டர் அலுவலகம் முன் செப்டம்பர் ஒன்றாம் தேதி மதியம் பனிரெண்டு மணி அளவில் ஐஜேகே சார்பில் பத்திர சார்பதிவாளரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் கருவேல் ஆனந்த் தலைமையில் கலெக்டர் அலுவலகம் முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேனி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் முறையாக விசாரணை நடத்தாமல் விதிமீறல் செய்து பத்திரப்பதிவு செய்து கொடுத்ததை கண்டித்தும், அவ்வாறு பத்திரப்பதிவு செய்த சார் பதிவாளர் ஜெயபிரகாசை கண்டித்தும், அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அவரை பணியிலிருந்து நீக்கும் வரை போராட்டம் தொடரும் என கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் மற்றும் பத்திரப்பதிவு துறையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
தேனி தேனி மாவட்டம் தேனி அல்லிநகரம் நகராட்சிக்குட்பட்ட சர்வே எண் பதினஞ்சு இருபத்தாறு பை ஒன்று கண்ணன் என்பவருக்கு சொந்தமான நிலம் அது. அதை அவர் உடன் பிறந்த சகோதரர் நாராயணசாமி என்பவர் ஃபோர்ஜரியாக ஒரு வெண்ணிலை பத்திரத்தை தயார் செய்து கொண்டு இவரது கையொப்பமிட்டு அதை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தேனி சார் பதிவாளர் அலுவலகத்தில் அந்த வெண்ணிலை பத்திரத்தை வைத்து பத்திரமாக தனது மகளுக்கு தானமாக கொடுப்பதோடு தனது மகளுக்கு தான பத்திரம் ஒன்றை உருவாக்கியுள்ளார். வெண்ணிலை கிரையம் பத்திரப்பதிவு இல்லாத பத்திரங்களை வைத்து மீண்டும் பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு ஜிஓ ஆல்ரெடி பாஸ் பண்ணியிருக்கு, கவர்மெண்ட் ஆணையிட்டிருக்கு. அந்த கவர்மெண்ட் ஜிஓவே காற்றில் பறக்க விட்டு அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேனி பத்திரப்பதிவாளர் சார் பதிவாளராக இருந்த திரு ஜெயபிரகாஷ் என்பவர் ஏதோ ஆதாயத்தை பெற்றுக்கொண்டு, என்ன ஆதாயம் என்பது அவருக்கு மட்டுமே தெரியும், ஏதோ ஆதாயத்தை பெற்றுக்கொண்டு அந்த பதிவில்லாத வெண்ணிலைக்கரை பத்திரத்தை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த தான பத்திரத்திற்கு அவர் அனுமதி வழங்கி கையொப்பமிட்டிருக்கிறார். ஆகவே இன்று அந்த தான பத்திரத்தை வைத்துக்கொண்டு கண்ணன் என்பவருக்கு சொந்தமான அந்த நிலத்தை தனது அண்ணன், அவரது அண்ணன் நாராயணசாமி உரிமை கொண்டாடி கொண்டு அந்த நிலத்தை அபகரிக்க முயற்சி முயற்சி செய்கிறார். இதில் பாதிக்கப்பட்டிருக்கவர் கண்ணன் என்பவர். ஆக இந்த பிரச்சனை அன்று அவர் முறையாக சார் பதிவாளர் முறையாக ஆய்வு செய்து அதோட அடிப்படையை ஆராய்ந்து அன்று அந்த தானப்பத்திரத்தை அவர் முறை முறைகேடாக இருக்குது என்பதை தெரிந்து கொண்டு ஆதாயத்தை எதிர்பார்க்காமல் அதை தவிர்த்திருந்தால் இன்று இந்த பிரச்சனையை நிகழ்ந்திருக்க வாய்ப்பில்லை. இது போலவே எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஏ போனால் உடனே போய் கோர்ட்டுக்கு போங்க, சிவில் டிஸ்பியூட்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் கோர்ட்டுக்கு போய் முறையாக சட்டத்துக்கு உட்பட்டு அதை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கோம், சந்திக்க தான் போகிறோம். ஆனாலும் இது நடக்க வேண்டிய காரணம் என்ன? சார் பதிவாளர் தன்னோட பணியை சரியாக செய்யாத காரணத்தினால தான் இப்படி ஒரு டாக்குமெண்ட் இன்னைக்கு உருவாச்சு. அதனால தான் இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ அரசிடம் சம்பளம் பெறக்கூடிய சார்பு சார் பதிவாளர் சம்பளத்திற்கு முறையாக அரசுக்கு நியாயமாக தனது பணியை செய்திருந்தால் இந்த முறைகேடு நடந்திருக்கிறது. ஆகவே தமிழக பத்திரப்பதிவுத்துறை அலுவலகம் பத் பத்திரப்பதிவுத்துறை அந்த துறையை நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். என்ன கோரிக்கை வச்சுருக்கோம்னா, இந்த இதுக்கு காரணமான சார் பதிவாளர் ஜெயபிரகாஷ் அவர் மீது துறை ரீதியாக முறையாக விசாரணை செய்து அவரை பணி நீக்கம் செய்யணும்னு இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பாக பாதிக்கப்பட்டவருக்கு ஆதரவாக தேனி மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சி இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துது.
உங்க பேர் பிரதர்?
நான் கருவேல் எம் ஆனந்த், தேனி மாவட்ட தலைவர், வினோத்குமார் மாநில பொறுப்பாளர் மற்றும் நம்ம கட்சிக்கு எதா இருந்தாலும் தோளோடு தோள் கொடுக்கக்கூடிய வழக்கறிஞர் மற்றும் நம்ம கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் பெண்கள் அதிக அளவில், ஏன்னா இதே மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் பெண்கள் எல்லாமே நம்ம பொறுப்பாளர் எல்லாம் வந்து இன்றைக்கி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக நடத்தியிருக்கோம். பத்திரப்பதிவுத்துறை முறையாக விசாரித்து முறையான தீர்வை கொடுத்து அந்த சார் பதிவாளரை பதவி நீக்கம் விரைவில் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
அடுத்து இல்லைன்னா உங்களோட போராட்டம் அந்த மாதிரி.
அடுத்து இல்லைன்னா எங்களோட போராட்டம்லாம் கிடையாது. இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் தலைமையில் சொல்லியிருக்கோம், ஒரு தேதி கேட்டிருக்கோம். சென்னையில் இருக்க தலைமை பத்திரப்பதிவு அலுவலகம், அந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் இங்கே தேனி மாவட்டத்திலேருந்து இன்றைக்கி நாங்கள் நடத்துன மாதிரி இதே தேனி மாவட்டத்தின் சார்பாக தேனி மாவட்டத்தின் சார்பாக தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை இந்திய ஜனநாயக கட்சியின் பொறுப்பாளர்களும் எங்கள் தலைவர் முதற்கொண்டு அந்த சென்னை பத்திரப்பதிவு அலுவலகத்தின் வாயிலில் இதே போராட்டத்தை ஒரு ஆயிரக்கணக்கான கட்சி தோழர்களோடு அதை நடத்த தயாராக உள்ளோம். ஒரு வாரம் பத்து நாள் அதுக்கு தயம் கேட்டிருக்கோம். தேதி அறிவிச்சுனைவன் அந்த வேலை நடக்க பாதிக்கப்பட்டவருக்கு நியாயம் கிடைக்கும் வரை இதை இந்திய ஜனநாயக கட்சி அவ்வளோ எளிதில் விடாது. அதே சார் பதிவாளர் பணி நீக்கம் செய்யும் வரை போராட்டம் ஓயாது.